தொலைக்காட்சி பெட்டியில் டிவி நீயா நானா, நீயா நானா அந்த நிகழ்ச்சியில் சமீபத்தில் ஒன்றை கேட்டேன். அது எதை பற்றி என்றால், அமானுஷ்ய சக்தி. உலகத்தில் அப்படி ஒரு அமானுஷ்ய சக்தி இருப்பதாகவும் அதை தன்னால் செய்து காட்ட முடியும் என்பதாகவும் நிரூபிக்க முடியும் என்று ஒரு சேலஞ்ச். அப்படி ஒரு நிகழ்ச்சியை நான் கேட்டேன், பார்த்தேன். உண்மையிலேயே மனிதனுக்கு பல ஆற்றல் இருக்கிறது. கிளையர்வாயன்ஸ் என்று சொல்வார்கள். தொலைதூரத்தில் நடப்பதை இங்கிருந்தே பார்ப்பது. நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடியவரை மனோதத்துவ முறையில் அவர்களை வசியப்படுத்துவது, ஹிப்னாட்டிசம். அது எனக்கு நன்கு தெரியும். தண்ணீரில் நடப்பது, கூடுவிட்டு கூடு பாய்தல், வானத்தில் பறந்து செல்லுதல். சில சித்தர்கள் அப்படி செய்ததாக நேற்று படித்தேன். இதெல்லாம் உலகத்தில் சொல்லப்படுகிற, பேசப்படுகிற, வாசித்து தெரிந்து கொள்ளுகிற விஷயங்களில் அனைத்துமே உண்மைக்கு புறம்பாக இருக்கிறது. ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். அது எதை பற்றி என்றால், இந்த வானத்தில் பறப்பது என்பது. நமக்கெல்லாம் இந்த காத்தாடி தெரியும், பட்டம். அதை பறப்பதற்கு ஒரு வால் வேண்டும், நூல் வேண்டும், காற்றும் வேகமாக இருக்க வேண்டும். அப்படி அதனுடைய அமைப்பில் அந்த பட்டத்தை செய்துவிட்டால், பறக்கவிட்டால், அந்த காற்றின் வேகத்தில் அது மேலே எழும்பி போகும். இதை நாம் பார்த்திருக்கிறோம், கைட் என்று சொல்கிறோம். இப்படி ஒருவர் வானத்தில் பறக்க வேண்டுமென்றால் அவருக்கு எடை குறைவாக இருக்க வேண்டும். எப்படி ஒரு காகிதம், மெல்லிய காகிதத்தை எடுத்து நாம் செய்கிறோமே, அதுபோல நமது உடலிலும் எடை மிக குறைவாக இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு குறைவு? 10 கிலோவா, 5 கிலோவா, எத்தனை கிலோ? சாதாரண ஒரு மனிதனின் எடை 50 கிலோவாக இருக்கும். ரொம்ப ஒல்லியதாக இருந்தால் கூட ஒரு 40 கிலோ வெயிட் இருக்கும். எப்படி அவரால் பறக்க முடியும்? சிந்திக்க வேண்டாமா?
அதே தான், அதே கான்செப்ட் தான் தண்ணீரில் நடப்பது. ஒரு ஜப்பானிய கராத்தே வீரர் அல்லது சீனா கராத்தே வீரர் தண்ணீரில் நடப்பது போல காமிப்பார்கள். அதுக்கு கீழே அங்கே கட்டுமானங்கள் இருக்கும் நடப்பதற்கு. அவர் துரிதமாக கடந்து அங்கே சென்று விடுவார். பார்ப்பதற்கு தண்ணீரில் நடப்பது போல தெரியும். ஆனால் கீழே ஒரு கட்டை கட்டை கட்டையாக வைத்திருப்பார்கள். இதையெல்லாம் நமக்கு கொஞ்சம் புரிதலோடு இருந்தால் நமக்கு தெரியும். அதுபோல கூடு விட்டு கூடு பாய்தல். அப்படி என்றால் ஒரு இறந்த பிணத்தை மீது நம் உயிரை அங்கே செலுத்தி அதை இயக்க வைப்பது. இது சாத்தியமா? சிந்திக்க வேண்டாமா? நண்பர்களே, இந்த அமானுஷ்ய சக்தி வானத்தில் பறப்பது, கூடு விட்டு கூடு பாய்தல், இதெல்லாம் சுத்த ஹம்பக். ஹம்பக்னா பொய், ஏமாற்று வித்தை, மாய தோற்றங்கள், நம் கண்ணை கண்கட்டு வித்தை என்று சொல்வார்கள். அதைத்தான் இவர்கள் எல்லாம் செய்வார்கள். அங்கே ஒரு மனோவசியமும் இருக்கிறது. அப்படி நம்மை உணர வைப்பார்கள். உண்மையிலே நடக்குமா என்றால் நடக்காது. பல நிகழ்ச்சிகள் நாம் பார்க்கிறோம். அதையெல்லாம் டிவியில் இந்த XXXா அது போல் ஒரு காணொலியில் நாம் பார்க்க முடியும். இதையெல்லாம் பார்த்து நாம் ஏமாந்து விடக்கூடாது. இதை ஏன் நான் சொல்கிறேன் என்றால், இதற்கு பின்னால் பணம் பறிக்கும் வேலை இருக்கிறது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் இந்த டிவி ஷோவில் நடத்துகிறார்கள் என்றால் அவர்களுக்கு அங்கே மக்கள் வருவார்கள், அதற்கு டிக்கெட் வசூலிப்பார்கள், இவர்களுக்கும் கொஞ்சம் பணம் போகும். இப்படித்தான் இவர்கள் எல்லாம் நடத்துகிறார்கள். இதையெல்லாம் பார்த்துவிட்டு நாம் மயங்கிவிடக்கூடாது. உண்மையிலேயே ஒருவர் செய்திருந்தால் நமக்கு முன்னே கண் செய்து காட்டலாம். நமக்கும் அந்த திறமை இருக்க வேண்டும் அல்லவா? நம்மாலும் முடியும் அல்லவா? முடியாது என்று எப்படி சொல்ல முடியும்? எனவே நண்பர்களே, உஷாராக ஜாக்கிரதையாக ஏமாந்து விடாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த பதிவின் நோக்கம். எனவே நண்பர்களே, இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் சொல்லி நான் விடைபெறுகிறேன்.